பார்த்து திருப்பி வாங்க. அண்ணா, வாங்க.
தான் யாருக்கெல்லாமோ ஃபோன் பண்ணேன் சார். சார் நீங்க வெளியே
ஆ.
சார், அவ- வண்டி நிக்கி வண்டி நிக்கி வண்டி நம்பரை வச்சு ஒரு ரிப்போர்ட் தாருங்கன்னு கேட்டேன் சார். நீங்க சொன்னீங்க.
என் பேர் சண்முக சுந்தரம். நான் வந்து தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்து வருகிறேன். இன்றைக்கி அதாவது பதினேழு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி காலையில் நான் வந்து வள்ளியூர்லேருந்து நாகர்கோயிலுக்கு பேருந்தில் ஏறினேன். அந்த பேருந்து வந்து மதுரையிலேருந்து நாகர்கோயில் நோக்கி இயக்கப்படுகிற, நாகர்கோயிலேருந்து மதுரைக்கு இயக்கப்படுகிற பேருந்து டிஎன் ஐம்பத்தி எட்டு என் இருபத்தஞ்சி ஐம்பது. இந்த பேருந்தில் ஏறும்போது பேருந்தில் ஏறினோடனே நான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் படிக்கட்டில் கொஞ்சம் ஏறி நின்று சிரமப்பட்டு முதல் இருக்கையில் போய் நிற்கிறேன். முதல்ல இருக்கையில் பார்த்தோன்னா மாற்றுத்திறனாளி அமருமிடம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அதில் ரெண்டு நார்மல் பேர்சன்ஸ் உட்காந்துருக்காங்க. அப்போ நடத்துனரை கேட்டு டிக்கெட் கேட்க வராங்க. அப்போ நான் நடத்துனர்கிட்ட பணிவாக கேட்குறேன், ஐயா இருக்கையை ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு பாஸ் எடுத்துறணும். முதல்ல நான் பாஸ் என் பேக்கில் இருக்குது, இதை நான் எடுத்து வந்தால் தான் உங்கள்கிட்ட நான் டிக்கெட் வாங்க வாங்க முடியும். அதனால் இந்த இருக்கையை கொஞ்சம் எனக்கு ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா நான் அதில் உட்காந்து தருவேன்னு. உடனே அந்த வார்த்தையை கேட்டோடனே, எதுக்கே அங்கே வந்து எங்கள் பஸ்ஸில் வந்து எங்கே தொந்தரவு வாங்குறீங்க, வந்து நின்னோடனே தர்க்கம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ சட்டம் பேசுறதுக்குனே தான் ப பஸ்ஸுக்குள்ளே வருவீங்களா நீங்கள், உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தடித்த வார்த்தைகளை நடத்துனர் உபயோகப்படுத்தினார். எங்களுக்கு மிகுந்த மத மன வேதனையாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதாவது அரசாங்கம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பேருந்துகளில் வந்து கட்டண சலுகை வழங்கியிருக்காங்க. அதாவது எழுபத்தஞ்சி சதவீதம் எங்களுக்கு கட்டண சலுகை இருக்குது. இது போக அரசு பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் இருக்கை, அதாவது பெண்களுக்கு எப்படி ஐந்து இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு ரெண்டு இருக்கைகள் ஒதுக்கியிருக்காங்க. முதல் பக்க படிக்கட்டினுடைய முதல் படி, பின்பக்க படிக்கட்டினுடைய முதல் படி, இந்த ரெண்டு சீட்டுமே எங்களுக்கு மாற்றுத்திறனாளி அமருமிடம்னு ஒட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த இந்த இருக்கையில் வந்து பெரும்பாலும் நார்மலான நபர்கள் வந்து உட்கார்றாங்க. இதை நாங்கள் ஒவ்வொரு முறை பேருந்தில் ஏறும் போதும் பயணிகளுக்கும் எங்களுக்கும் வாக்குவாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதை வந்து நடத்துனர் தான் எங்களுக்கு அந்த எங்கள் இருக்கைகளை வாங்கி தரணும். நாங்கள் கேட்கும்போது சில வார்த்தைகள் வந்து அதாவது சாப விடுற மாதிரியான பேச்சுக்களெல்லாம் நடத்துனர்கள் எங்களிடம் பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் வந்து பேருந்தில் சண்டை போடணுங்கிற நோக்கத்தில் நாங்கள் பயணிக்கிறது இல்லை. எங்களுக்கு அரசாங்கம் சலுகை கொடுத்துருக்கு, அந்த சலுகை பயன்படுத்தி பேருந்தில் பயணிக்கிறோங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் ப பஸ்ஸில் ஏறுறோம். பஸ்ஸில் ஏறும்போதே அவங்க எங்களை ஒரு மாதிரி ஏளனமாக கிண்டலாக நக்கலாக பேசுகிறதும் பார்க்குறதும், உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, நீங்கள் காலையில் சண்டை போடறதுக்கு தான் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன உளைச்சல் ஏற்படும்படியான வார்த்தைகளை நடத்துனர்கள் யூஸ் பண்ணுறாங்க. மிகுந்த வேதனையாக இருக்குது. இது தொடர்பாக நாங்கள் வந்து பல முறை இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நாங்கள் பல முறை வந்து அமைச்சர் சிவசங்கர் அவர்களை பார்த்து நேரடியாக மனு கொடுத்துருக்கோம். போக்குவரத்துறை செயலாளர், அதாவது கோபால் சார்னு சொல்லிட்டு அங்கே அரசு செயலாளர் இருக்காங்க, போக்குவரத்து செயலாளர், அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த பஸ்ஸில் உள்ள மாற்றுத்திறனாளி இருக்கைகள் பிரச்சனையை களையிறதுக்கு இந்த அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வு கொடுக்கவே இல்லை எங்களுக்கு. இது எனக்கு மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்து பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னாலே எங்களுக்கும் கண்டக்டருக்கும் ஒரு பிரச்சனை இப்போ உருவாகிக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையினால என்ன ஆகுதுன்னா பயணிகளுக்கும் எங்களுக்கும் வாக்குவாதம் ஆகுது. நடத்துனர் என்னன்னா சில நேரங்களில் முக்கால்வாசி பஸ்ஸில் ஸ்டிக்கரே கிழிச்சிருக்காங்க, மாற்றுத்திறனாளி அமருமிடம் என்ற ஸ்டிக்கரே கிழிச்சிருக்காங்க. இதை ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. நாங்கள் இது தொடர்பாக ஒவ்வொரு பிஎம் ஒவ்வொரு மண்டல மேனேஜருக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி, சார் சீட் ஸ்டிக்கர் இல்லை, இந்த ஸ்டிக்கரை ஒட்டுங்க, எங்கள் சீட்டை முதல்ல எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க சார் நடத்துனர்கிட்ட சொல்லியிருக்கோம். ஆனால் எந்த இது வரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை. எங்களுக்கு மிகுந்த உளைச்சலாக இருக்குது.
மாற்றுத்திறனாளி ஓய்வு
அதே மாதிரி இங்கே இன்றைக்கி வந்து இந்த புகார் கொடுக்குறதுக்காக வந்தவுடனே நான் ஒரு அதிகாரியை சந்தித்து இந்த புகாரை சொன்னேன். அவர் அப்படியே கேட்டும் கேடாமல் இருந்தா சரி இந்த புகாரை எழுதி கொடுக்கலான்னு நினச்சி ஓய்வேடு மாற்றுத்திறனாளி ஓய்வறைன்னு ஒன்று இருக்குது, இங்கே போய் பார்க்குறேன். அங்கே உள்ளே போக முடியாது. அங்கே ஒரு பூட்டு போட்டு அது வாசலை பூரா பேரிகார்டு மாதிரி என்னமோ வச்சு அடைச்சி வாரியெல்லாம் வச்சு ஒவ்வொரு பேருந்துலேயும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி அறை ஒதுக்கியிருக்காங்க. ஓய்வு எடுக்கணும், உட்காரணும், எந்த நாளும் எழுதணுமோ எதுக்குனாலும் ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இங்கே நாகர்கோவில் பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓய்வு எடுக்கிற அறையை வந்து பாருங்கள், அங்கே பேரிகார்ட் போட்டு அடைச்சி அந்த கதவுக்கு ஒரு பூட்டு போட்டு வாரியில் வச்சு யாருமே உள்ளே போக முடியாது, இந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. அப்போ நாங்கள் எங்கே உட்கார்றது? எங்களுடைய குறைகளை எப்படி அதிகாரிகளை தெரியப்படுத்து? வந்து உட்கார போனால் கூட ஒரு சேர் கூட தந்து எங்களுக்கு புகார் எழுதுறதுக்கு ஒரு சேர் கூட நாற்காலி தர மாட்டேங்காங்க. அதிகாரிகள் இந்த மாற்றுத்திறனாளிகளை ஒரு பொருட்டாகவே எடுக்கிற எங்களை ஏளனமாகவே பார்க்குறாங்க. இதுக்கு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.